உனைத்தினந்தொழுதினன் உனதியல்பினை உரத்திலன் பலமலர் கொடு நடியிணை உறப்பணிந்திலன் ஒரு தலமினன் உன தருள் மாறா. உனைத்தினந்தொழுதினன் உனதியல்பினை உரத்திலன் பலமலர் கொடு அடியிணை உறப்பணிந்திலன் ஒரு தவமிலன் உன தருள் மாறா. உளந்துளன் பிணர் உறைவிடம் அருகிலன் விருப்பொடுன் சிகரமும் வலம் வருகிலன் உவப்பொடுன் புகழ் துதி செய்ய விளைகிலன் மலை போலே. உளந்துளன் பிணர் உறைவிடம் அருகிலன் விருப்பொடுன் சிகரமும் வலம் வருகிலன் உவப்பொடுன் புகழ் துதி செய்ய விளைகிலன் மலை போலே. கனைத்தெழும் பகடது பிடர்மிசைவரு கறுத்த வெஞ்சின மரலிதன் உலையினர் கனைத்தெழும் பகடது பிடர்மிசைவர் கறுத்த வெஞ்சின மரலிதன் உரையினர் கதித்தடந்தெறி கயிறடு கதை கொடு பொறுபோதே. கனைத்தெழும் பகடது பிடர்மிசைவர கறுத்த வெஞ்சின மரலிதன் உலையினர் கதித்தடந்தெறி கயிறடு கதை கொடு பொறுபோதே. கலக்குறுஞ்செயல் ஒளிவர அழிவுற கறுத்த நைந்தல முளபொரு தவளைக்குள் கணத்திலென் பயமரமயில் முதுகினில் வருவாயே. கணத்திலென் பயமரமயில் முதுகினில் வருவாயே. கலக்குறுஞ்செயல் ஒளிவர அறிவுற கறுத்த நைந்தல முளமொழு தளவலைக்குள் கணத்திலென் பயமரமயில் முதுகினில் வருவாயே. கணத்தில் என் பயமரமயில் முதுகினில் வருவாயே. வினைத்தலந்தனில் அலகைகள் குதிகொள விழுக்குடைமை உகுதசை கழுகுண வினைத்தலந்தனில் அலகைகள் குதிகொள விழுக்குடைமை உகுதசை கழுகுண விரித்த குஞ்சியர் எனும் அவுணுரை அமர் புரிவேலா. வினைத்தலந்தனில் அலகைகள் குதிகொள விழுக்குடைமை உகுதசை கழுகுண விரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர் புரிவேலா. மிகுத்த பண்பயில் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும மலை முகலுடன் அரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே. மிகுத்த பண்பயில் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும மலை முகலுடன் அரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே. தினந்தினஞ்சதுர்மறை முனி முறை கொடு புணஞ்சொரிந்தவர் பொதிய வினவரோ தினந்தினஞ்சருமறை முனிமறை கொடு புணஞ்சொரிந்தவர் பொதிய வினவரொடு சினத்தை நிந்தனை செய்ய முனிவரர் தொழ மகிழ்வோனே. தினந்தினஞ்சதுர்மறை முனிமுறை கொடு புணஞ்சொரிந்தவர் பொதிய வினவரொடு சினத்தை நிந்தனை செய்ய முனிவர தொழ மகிழ்வோனே.
தெனத்தனந்தன என வரியலி நரைத்தவிட்ட அன்பொடு பருகுயிர் பொலிதிகழ் தெனந்த நந்தன என வரியலி நரைத்தவிட்ட அன்பொடு பருகுயிர் மொழிதிகழ் திருப்பரங்கிரி தனிலுறை சரவண பெருமாளே. தெனந்த நந்தன என வரியலி நரைத்தவிட்ட அன்பொடு பருகுயிர் பொலிதிகழ் திருப்பரங்கிரி தனிலுறை சரவண பெருமாளே. திருப்பரங்கிரி தனிலுறை சரவண பெருமாளே.